ஆத்தி என்ன ஸ்பீடு! ஆமாங்க, இப்படிதான் சிராஜ் 181.6 கிலோமீட்டர் ஸ்பீட்ல பவுலிங் போட்டிருக்காருங்க. நேத்து நடந்த இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்ல சிராஜ் பவுலிங் போடும்போது இவரோட பவுலிங் ஸ்பீடு 181.6 அப்படின்னு கீழே ஸ்கோர் கார்டுல வந்து காமிச்சிச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இது, இது வரைக்கும் யாரும் இவ்வளோ ஸ்பீட்ல பவுலிங் போட்டதே இல்லையே. அதிகபட்ச ஸ்பீட்ல பவுலிங் போட்ட ஷோயப் அக்தர் கூட 161.3 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தானே பவுலிங் போட்டிருக்காரு. இவர் மட்டும் எப்படி இவ்வளோ ஸ்பீட்ல பவுலிங் போட்டிருக்காருன்னு எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு சிராஜ் ஒன்றும் அவ்வளோ ஸ்பீட்ல பவுலிங் போடலங்க. நார்மலா அவரோட 147 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் பவுலிங் போட்டிருக்காரு. ஆனா டெக்னிக்கல் ஃபால்ட்டை தான் 147 கிலோமீட்டர் அப்படின்றதுக்கு பதிலாக 181.6ன்னு காமிச்சிருக்குங்க. இதை வந்து பார்த்தோன்னே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் டெக்னிக்கல் ஃபால்ட் நடக்காம பார்த்துக்கோங்கப்பா. 147 அப்படின்றத கொஞ்சம் நஞ்சம் கூட்டி சொன்னா பரவாயில்ல, 181லாம் சொன்னா எல்லாருமே ஷாக் ஆக மாட்டாங்க.